ஓம் சாய்ராம். சகலம் சாய்பாபா நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். கீழவேலூர் மோசடியில் அடுத்த பார்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வாலண்டியர் வாலண்டியர் கம் ஒரு தீவிரமான பாபா பக்தருக்கு நாலு வருஷமாக அந்த கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அந்த பக்தர் அந்த கோயிலுக்கு போன அந்த பொண்ணுக்கு என்ன நடந்தது, என்னெல்லாம் இவங்க பேசினாங்க, பொய் பித்தலாட்டம் பண்ணாங்கன்னு அந்த பொண்ணு வந்து ஒரு ஆடியோ நோட் கொடுத்துருக்கு. அது கூட இன்னும் சில விஷயங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். வணக்கம், இது சகலமும் சாய்பாபா. இப்போ என்னென்னா, போன வீடியோவில் ரெண்டு மூணு வீடியோ நம்ம பார்த்துட்டோம். அந்த வீடியோவில் தொடர்ந்து வர்ற கமெண்ட்ஸுக்கு முதல்ல நான் ரிப்ளை பண்ணிடுறேன். என்னென்னா, அந்த கோயிலில் இருக்கிற மற்ற வாலண்டியர்ஸ் எல்லாம் தயவுசெய்து வெளியில் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. நான் அதை ஒரு கிளாரிஃபை கொடுத்துட்றேன். நாங்கள் எல்லா வாலண்டியர்ஸையுமே வெளியில் கொண்டு வந்துட்டோம். அந்த கோயிலில் இப்போ எந்த வாலண்டியர்ஸும் இல்லை. ரொம்ப முக்கியமாக, அதாவது ரொம்ப தீவிரமாக இந்த சாமியார் கோயிலில் இருக்கிற அந்த சாமியாரை வந்து சாமி பாபானே நம்பிக்கிட்டு இருந்த ரொம்ப தீவிரமான வாலண்டியர்ஸ் அங்கே மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள எல்லாத்தையுமே பாபா வந்து வெளியே கொண்டு வந்துட்டார் எங்கள் மூலியமாக. ஸோ முதல்ல நித்யாமா தான் வெளியில் வந்தாங்க. அவங்க வெளியில் வரும்போதே ரம்யாவோட கையை பிடிச்சி இழுத்து வெளியில் கூப்பிட்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் வெளியில் போனதுக்கப்புறம் தான் எனக்கு நியூஸ் வந்தது. நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து அங்கே இருந்த எல்லா வாலண்டியர்ஸுக்கும் பேசி புரிய வச்சு, அவங்க வீட்டில் பேசி, அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி புரிய வச்சு, பொண்ணை வந்து கோயிலுக்கு போக விடாதீங்க அப்படின்னெல்லாம் சொல்லி நாங்கள் ஒவ்வொருத்தரையும் கரெக்டான இடத்துல சேஃபாக வெளியில் கூப்பிட்டு வந்து வச்சுருக்கோம். இதெல்லாம் நாங்கள் செய்யலை, பாபா தான் செஞ்சார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கனவு வரும். ஒரு நாள் எனக்கு வரும், ஒரு நாள் ரம்யாவுக்கு வரும், ஒரு நாள் நித்யாமாவுக்கு வரும். இப்படி எங்கள் மூணு பேர்த்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கனவை கொடுத்து அந்த கனவு மூலயமா இன்றைக்கி நீங்கள் யாரை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறத உணர்த்துவார். அந்த கனவை லீடாக எடுத்து நாங்கள் அதை ஃபாலோ பண்ணி களத்தில் இறங்கி வேலை செஞ்சோம். அப்படி ஒவ்வொரு கனவையும் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் அந்த கோயிலில் இருக்கிற ஒவ்வொரு வாலண்டியர்ஸையும் காப்பாற்றி வெளியில் கூப்பிட்டு வந்தோம். அதில் எங்களால் காப்பாற்றவே முடியாத ஒரு வாலண்டியர் யாருன்னு பார்த்தா லக்ஷ்மி தான். லக்ஷ்மியை நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், வெளியில் கொண்டு வரணும் கொண்டு வரணும் அப்படின்னு. ஆனால் எல்லாத்தையும் காப்பாற்ற சொன்ன பாபா லக்ஷ்மியை மட்டும் விட்டுருங்கன்னு சொல்லிட்டாரு. அது ஏன்னு எங்களுக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது. ஏன்னா லக்ஷ்மி is not a பக்தை. அவங்க வந்து பக்தையும் கிடையாது, அண்டு அந்த கோயிலில் வந்து ஒரு வாலண்டியரும் கிடையாது. அவங்க அந்த திருட்டு கும்பலில் ஒருத்தி அவ. ஸோ கவலையே படாதீங்க. இப்போ அந்த கோயிலுக்கு யாருமே போகிறதில்ல. இப்போ வந்து அது ஜீரோ. நாம தான் வளர்த்தி விட்டோம் அந்த கோயிலை. இப்போ நாமளே அதை வந்து முடிச்சு வைக்கிறோம். ஸோ நம்ம தானே பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கோம், அப்போ முடிச்சு வைக்க வேண்டிய கடமையும் நம்மளுது தான் அப்படிங்கிறது மாதிரி தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து எங்களை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நாங்கள் துணிஞ்சு செயல்படும்போது ஒரு நல்ல ஆதரவு உங்ககிட்டருந்து கிடைக்கும்போது நம்ம செயலுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கிது அப்படிங்கிறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பக்தர் கீழவயலூர் கோயிலுக்கு நாலு வருஷமாக போகிறாங்க. நித்யாமாவும் தனாவும் நாலு வருஷமாக இந்த கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒன்றும் இப்போது ரீசெண்டாகலாம் போக கிடையாது, நாலு வருஷமாக போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த லேடி வந்து அந்த பக்தர் வந்து ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காங்க. அவங்கள எப்படியெல்லாம் பயமுறுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத அனுப்பியிருக்காங்க. கேட்டிங்கன்னா உங்களுக்கு திக்குன்னு இருக்கும்.
ஓம் சாய்ராம். என் பேர் தனலக்ஷ்மி. கீழவயலூர் பாபா கோயில் ஸ்கேமில் சிக்கின பல சாய் டிவோட்டீஸில் நானும் ஒரு பொண்ணு. பாபா கோயிலுக்கு நான் ஒரு அஞ்சு வருஷமாக போயிட்டுருக்கேன். நான் எப்போல்லாம் போகிறேனோ அப்போல்லாம் என்கிட்ட டொனேஷன் கேட்பாங்க. என்னால் முடிஞ்ச அமௌண்ட்டை நானும் டொனேட் பண்ணிட்டு தான் இருந்தேன். நான் மந்த்லி மந்த்லி டொனேட் பண்ணுவேன் என்னால் முடிஞ்ச அமௌண்ட்டை. ஒரு ஸ்டேஜில் வந்து அன்னதானம் போட ஆரம்பித்தாங்க. ஸோ அன்னதானத்துக்கு என்னால் ஏதாவது வாங்கி தர முடியுமான்னு கேட்டாங்க. என்ன வாங்கி தர முடியுமான்னு கேட்கல, ஒரு லிஸ்ட்டு கொடுத்து இந்த பொருள்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்னதானம் தானே, அது ரொம்ப நல்ல விஷயமாச்சே அப்படின்னு சொல்லி நானும் அதுக்கான பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். இது கிட்டத்தட்ட நான் ஒரு த்ரீ டு ஃபோர் ஃபோர் இயர்ஸாகவே இந்த விஷயத்த நான் பண்ணிகிட்ருக்கேன். இது இப்படியே போயிட்டு இருந்துச்சு. எனக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை. இது இதனால நான் நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு என்னதான் முடிவு, இதுக்கு மட்டும் எனக்கு ஏன் பதிலே கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரு நாள் நான் பாபா கிட்ட போய் நின்று அழுது வேண்டிகிட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த குருஜின்னு சொல்கிற தாடி வச்சிருக்கவர் என்னை கூப்பிட்டு பேசினார். அவர் பேசும்போது என்கிட்ட ஏ டு இசட் எல்லா பர்சனலான விஷயத்தையும் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அவங்க பொண்ணு குறி சொல்கிறதாவும் அவர் ஒரு நாள் சொல்லி அந்த அன்னைக்கு வந்து மூணு மணிக்கெலாம் வந்துருங்க காலையில் அப்படின்னு சொன்னாங்க. நானும் என் தங்கச்சியும் போயிருந்தோம். நான் ஃபஸ்ட்டு போய் குறி கேட்கும்போது அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு குழந்த பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாமல் இருந்த எனக்கு அவங்க சொன்ன வார்த்தை ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷத்தோடு வெளியில் வந்தேன். ரெண்டாவது திருப்பி கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் வர சொல்லியிருந்தாங்க குறி கேட்கறதுக்கு. குறி கேட்கறதுக்கு வந் வர சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து சொன்னாங்க, நீங்கள் நாட்டு மருந்து வைத்தியத்துக்கு போகணும், அவங்க ஒரு மருந்து கொடுப்பாங்க. அந்த வைத்தியம் எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஒரு முப்பது நாற்பது நாட்களில் இங்கே கோயிலில் வந்தீங்கன்னா அங்கே ஒரு மருந்து தருவாங்க, அந்த மருந்தையும் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ரெண்டாவது டைம் இவங்க சொன்ன மாதிரியே செஞ்சேன். ஆனால் அவங்க கொடுத்த மருந்தை என்னால் சாப்பிடவே முடியல. அது ஏன்னு எனக்கு தெரில, ஏன் அது தடைப்பட்டு போச்சோ தெரில. அவங்க சொன்ன நிறைய விஷயங்களை நான் செய்யணும்னு முயற்சி பண்ணியும் ஆனால் அது என்னால் பண்ண முடியாமல் தான் போச்சு. அது எல்லாமே பாபா தான் தடுத்தாருன்னு நான் நினைக்கிறேன். இப்போது இது சொன்னாங்க. அப்புறம் நான் பிரச்சனையில் இருக்கிறேன்றனால என்னை அந்த திருநாமம் சொல்ல சொன்னாங்க, அந்த சித்தநாத திருநாமம் சொல்ல சொன்னாங்க. ஏனோ தெரியல, அது என்னால் சொல்லவே முடியல. மறுபடியும் ஒரு வாட்டி குறி கேட்கறதுக்கு வர சொல்லியிருந்தாங்க.
அதுதான் நமக்கு குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, இனி என்ன சொல்லிட போகிறாங்கன்றதுக்காக தேர்ட் டைமும் நான் போனேன். அப்போ தான் எனக்கு பெரிய இடியை இறக்குற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. உனக்கு குழந்த பிறக்கணுன்னா ஒரு உயிர் உங்கள் வீட்டில் போகணும் அப்படின்னு. அந்த போக போகிற உயிர் வந்து எங்கள் அப்பா உயிர் தான் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் கூட இதை எதிர்பார்க்கல. இது எதிர்பார்க்காத எனக்கு இது ஒரு பேரிடியாக இருந்துச்சு. யாருக்கு தான் அப்பா அம்மாவுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னால் அவங்களால தாங்க முடியும்? இதை கேட்ட எனக்கு நான் திருப்பி திருப்பி கேட்டதுக்கும் இல்லை, கண்டிப்பாக அவங்க அப்பா உயிர் போயிடும், அவர் உயிர் போனால் தான் உலகத்துக்கு இன்னொரு உயிர் உனக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டு எனக்கு ரொம்ப ஷாக் ஆகி நான் பயங்கரமாக அழுதுட்டு வந்தேன். நான் வெளியில் வரும்போது பாபாவை பார்த்து என்ன பாபா அப்படின்னு நான் அவர்கிட்ட நான் ஏக்கமாக ஒரு பார்வை பார்த்தேன். அப்போ அங்கே வந்த ஒரு டிவோட்டி அதெல்லாம் ஒன்றும் ஆகாது நீ போமான்னு சொன்னார். அப்போ எனக்கு புரியல அது பாபா தான் அப்படின்னு. அவங்க எனக்கு நாளும் குறித்து கொடுத்தாங்க. ஒரு ஆறு மாசத்துல வந்து அப்பாவுக்கு அப்பா இருக்க மாட்டார், அப்பா உயிர் போனப்போ உனக்கு குழந்த உனக்கு உருவாகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் அந்த ஆறு மாதம் எனக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஏன்னா அந்த விஷயத்த நினச்சி நினச்சி என்னால் மற்ற எந்த விஷயத்துலையுமே என்னால் ஈடுபட முடியாமல் என் அப்பாவை மட்டுமே நினச்சி நினச்சி நான் கோயில் மற்ற கோயில் கோயிலாக ஓடினேன். எல்லா சாமிக்கிட்டேயும் நான் வேண்ட ஆரம்பித்தேன். எனக்கு குழந்தையே வேணாம், என் அப்பா மட்டும் இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு நான் வேண்ட ஆரம்பித்தேன். அந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாங்க. இந்த ஆறு மாதமாக நான் பாபா கோயிலுக்கும் போகல. ஏன்னா எனக்கு பயம், எங்கே வேறு ஏதாவது சொல்லிடுவாங்களோ, அங்கே போனாலும் எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. இதை நான் வீட்டில் இருக்கிற என்னோட ஒரு சில ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்லும்போது எல்லாருமே என்னை நம்பாத, யாராலையும் மன மரணத்தை கணிக்க முடியாது, கடவுளுக்கு மட்டும்தான் அது தெரியும்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு இல்லை, அவங்க சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நான் ரொம்ப பயந்தேன். அந்த ஆறு மாதம் சத்தியமாக என் லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சூழல் வந்ததே கிடையாது. அவ்வளோ பிரச்சனையாக இருந்தது. கோயிலுக்கு கஷ்டம் மன கஷ்டத்தோடு வர பக்தர்களுக்கு ஆறுதலாக இல்லாமல் இந்த மாதிரி அவங்கள பயமுறுத்தி, அவங்கள பயமுறுத்துறனால இவங்களுக்கு என்ன கிடைக்குமோ எனக்கு தெரியல. ஆனால் அவங்கள பயமுறுத்தி அவங்க கிட்ட இருந்து பணம் எதிர்பார்த்தாங்களான்னு தெரியல. அது பாபாவுக்கு மட்டுமே வெளிச்சம். அது அந்த பிரச்சனை அவங்க சொன்ன அந்த ஆறு மாத காலம் முடிஞ்சதுக்கப்புறம் என் அப்பா நல்லா தான் இருந்தாங்க. அப்புறமா நான் போ கோயிலுக்கு அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் நான் கோயிலுக்கு போனேன். போய் நான் அவர்கிட்ட கேட்டேன், என் அப்பா நல்லா தான் இருக்காங்க, நீங்கள் ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்டப்போ அவங்க எதேதோ சொல்லி சமாளித்தாங்க. அதில் சொன்ன ஒரு விஷயம் வந்து உங்கள் அப்பாவோட கர்மா கழிஞ்சிருச்சு, அதனால் அவருக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு சில இன்சிடெண்ட் எனக்கு நிறைய டைம் சந்தேகத்தை உருவாக்குச்சு. ஆனால் நான் தான் தப்பாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையுமே, ஆனால் பாபா எனக்கு அப்பப்போ சில விஷயங்கள் காட்டி கொடுத்துருக்காரு. ஆனால் நான் வந்து அதை எதுவுமே பெருசாக எடுத்துக்காமல் அதை நான் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டேன். இந்த டைமில் தான் பிரீத்தி அக்கா Sagalamum Saibaba சேனல் மூலமாக அவங்களும் டொனேஷன் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு சைடு வாலண்டியர்ஸ் டொனேஷன் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. எல்லாமே நல்லா தான் வந்துட்டு இருந்தது. ஸோ அவங்களுக்கு காசு நிறையா வர வர அவங்களோட உண்மையான முகம் வெளிச்சத்துக்கு வந்ததா என்னன்னு தெரில. அது வரைக்கும் போ போனால் என்னட்ட நல்லா பேசி ட்ரீட் பண்ணுறவங்க ஒரு ஸ்டேஜில் வந்து பணம் பார்க்க ஆரம்பிச்சனாலேயோ என்னவோ வேறு மாதிரி மதிக்காமல் அந்த மாதிரி ஒரு மாதிரி பண்ண ஆரம்பித்தாங்க. சரி, அவங்க வேலை பிஸியில் இருக்கிறனால அப்படி நடந்துக்கிறாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் அதையும் விட்டுட்டேன். அப்புறம் துவாரகமாய் ஓப்பனிங்க்கு அப் கொஞ்ச நாள் முன்னாடி பிரீத்தி அக்கா வீடியோ போட்டிருந்தாங்க டொனேஷன் ஸ்டாப் பண்ண சொல்லி. பட் அதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் நான் ஒரு பெரிய அமௌண்ட்டு அவங்களுக்கு, ஏன்னா இதுக்கப்புறம் நம்மளால் டொனேட் பண்ண முடியாதே, ஸோ இதுதான் நம்ம கடைசியாக டொனேட் பண்ணுறது, அதான் எல்லாமே முடிஞ்சிருச்சு, நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இதுவுமே நம்மளால் பண்ண முடியாதுன்றனால ஒரு பெரிய அமௌண்ட்டாக நான் டொனேட் பண்ணேன். டொனேட் பண்ணி அடுத்து ஒரு ஒன்று ரெண்டு நாளில் தான் பிரீத்தி அக்கா வீடியோ போட்டாங்க. சரி, அதுவும் கண்டிப்பாக பாபா சொல்லியிருக்கார் அப்படின்னா அது பிரீத்தி அக்காட்ட சொன்னாங்கன்னா அது கண்டிப்பாக அதுதான் உண்மை. அதனால நான் சரி பரவாயில்ல நம்ம அனுப்பிட்டோம், அது பாபா நம்மக்கிட்ட வாங்கணும்னு நினச்சிருக்காரு, அதனால அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ துவாரகா ஓப்பனிங் அப்போ பார்த்தா யாருமே வரல. நான் போயிருந்தேன். ஆனால் ஒரு சில வாலண்டியர்ஸ் அங்கே ரெகுலராக வர ஆரி மேம், ரம்யா, பிரீத்தி அக்கா இவங்க யாருமே அங்கே இல்லை. அப்போயே எனக்கு நிறைய டவுட் ஆகி நான் போய் கேட்டதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்து ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு, ராமநவமி. அந்த ராமநவமி ஃபங்க்ஷனில் தான் வந்துட்டு சில ஒரு சில விஷயங்கள்லாம் என்கிட்ட சொன்னாங்க. அதாவது இந்த துவாரகமாய் டொனேஷன் வந்து என்னை கேட்காம ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அதை வச்சு நாங்கள் நிறைய பிளான் வச்சுருந்தோம். ஸோ கோயிலில் வந்து இப்போ இவ்வளோ கடன் இருக்குது, கோயில் அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி இதுக்கு காரணம் எல்லாமே பிரீத்தி அக்கா தான் சொல்லி அவங்கள கிட்ட அவங்களோட ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நெகட்டிவாக சொன்னாங்க. இதனால என்ன ஆச்சுன்னா பிரீத்தி அக்கா வந்து எனக்கு அவங்க மூலமாக தான் நான் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, பிரீத்தி அக்கா மூலமாக தான் நம்ம வந்து பாபா கிட்ட க்ளோஸே ஆகுறோம். அதே மாதிரி தான் நானும் அவங்க மூலமாக நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அக்காவா இப்படி, அவங்களா இப்படி பண்ணுவாங்க, எனக்கு அப்போ தெரியல அவங்க என்னை ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அந்த டைம்லலாம் ஒரு சில வாலண்டியர்ஸ்க்கு விஷயம் தெரிஞ்சு அவங்கள பாபா வெளியில் அனுப்பிட்டாரு. ஸோ எங்கே நானும் வெளியில் போயிடுவேன்றதுக்காகவோ என்னவோ அவங்க வந்து என்கிட்ட இந்த பிரீத்தி அக்காவை பற்றி சில நெகட்டிவான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அந்த அக்காவா இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் பண்ண பெரிய தப்பு என்னென்னா, உடனே நான் அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ அவங்கக்கிட்ட கேட்டிருந்துருக்கணும். அது மாதிரி நான் எதுவுமே பண்ணாமல் இவங்க சொல்கிறத நம்பிட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்று ஒரு ஒரு மாதம் ஃபுல்லாகவே நான் பிரீத்தி அக்காவோட வீடியோஸ் எதுவுமே வாட்ச் பண்ணல. அவங்களோட வீடியோஸ் வந்ததுனாலே நான் இக்னோர் பண்ணிகிட்டு இருந்தேன். அக்காவோட ஸ்டார்டிங்லேருந்தே நான் அவங்களோட சப்ஸ்கிரைபர். ஆனால் எப்போ இந்த விஷயம் சொன்னாங்களோ அவங்க ட்விஸ்ட் பண்ணனால நான் என்னால் வந்து பிரீத்தி அக்காவோட வீடியோஸ் பார்க்கவே முடியறதில்ல.
அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் வந்து டைரி ஸ்கேம் வீடியோ அக்கா போட்டிருந்தாங்க. என்னவோ தெரில, என்னை பாபா அதை பாரு பாருன்னு சொன்ன மாதிரி இருந்தது. நானும் அந்த வீடியோவை பார்த்தேன். அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா அக்கா சொன்ன எல்லா கேரக்டர்ஸும் எனக்கு தெரியும். அக்காவுக்கு நடந்த அதே சொன்ன என்னெல்லாம் சொன்னாங்களோ, அவங்க அம்மாவுக்கு சொன்னாங்களோ அதே தான் என் அப்பாவுக்கு சொன்னாங்க. இதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன், அப்போ நம்மக்கிட்டேயும் அவங்க பொய் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. நான் என்னைக்கு அந்த ராமநவமி அன்னைக்கு நான் பாபா கோயிலுக்கு போனது தான் கடைசி. அதுக்கப்புறம் நான் பாபா கோயிலுக்கு போவே இல்லை. ஆனால் பாபா என்னை வந்து வெறும் கையோடு அனுப்பலை. நான் என் ராமநவமி அன்னைக்கு நான் வெளியில் வந்தேன். அதுதான் என்னோட கடைசி நாள். அவர் என் ஆனால் என்னை வெறும் கையோடு அனுப்பாமல் அதுக்கப்புறம் நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ஏன் பாபா அப்போ அமைதியாக இருந்தார், ஏன் பாபா வந்து இவ்வளோ காசு டொனேஷன் பண்ண பண்ண வச்சாரு அப்படின்லாம் கேட்குறாங்க. நமக்கு ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு தெரியல. இந்த ஃபேமிலி தான் இங்கே பார்ப்பாங்களா பாபா பார்த்து அவருக்கு தெரியும், அவரோட கணக்கே வேறு. இந்த விஷயம்லாம் எனக்கு தெரிய வந்தப்போ நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். என்னடா நம்ம இத்தனை வருஷமாக போயிட்டுருக்கோம், இவ்வளோ டொனேட் பண்ணியிருக்கோம், அப்போ எல்லா காசும் வேஸ்ட்டா அப்படின்னு நீங்கள் எல்லாரும் யோசிக்கிற மாதிரி தான் நானும் யோசித்தேன். ஆனால் எனக்கு டைம் ஆக ஆக உட்காந்து சில விஷயங்கள் யோசித்து பார்க்கும்போது நிறைய விஷயம் கனெக்ட் ஆச்சு, நிறைய கிளாரிட்டி கிடச்சிது. ஆரி மேம் மூலமாக, ரம்யா, பார்கவி அக்கா மூலமாக, பிரீத்தி அக்கா மூலமாக, இவங்க எல்லார் மூலமாக எனக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிச்சு. அதனால் யாரெல்லாம் டொனேட் பண்ணீங்களோ அவங்கெல்லாம் ப்ளீஸ் நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க. அது பாபா எப்படி சச்சரிதத்தில் நமக்கு ஒன்று கொடுத்தா அவர் பத்து மடங்காக திருப்பி கொடுப்பாரு, அது மாதிரி எனக்கு கொடுத்துட்டாரு. எல்லாருக்குமே அது நம்ம யாரும் அதை எதிர்பார்த்து செய்யலை, நம்ம பாபாக்காக மட்டும்தான் செய்கிறோம். ஆனால் பாபா நம்மளை வெறும் கையோடு அனுப்ப மாட்டார். இந்த விழிப்புணர்வு வீடியோவில் என்னோட அனுபவத்தையும் கண்டிப்பாக சொல்லணுங்கிறது பாபாவோட உத்தரவு. அதனால தான் நான் அவரோட உத்தரவின் பேரில் தான் நான் இந்த வாய்ஸ் நோட் கொடுக்குறேன். இது இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமும் அவங்களோட அவங்களுக்குள்ள மட்டும் வச்சுக்காம இந்த விஷயத்தை மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் தெரிவிக்கணும்னு நினச்ச பிரீத்தி அக்கா, ஆரி மேம் அண்ட் ரம்யாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். Thank you Sairam.
என்னென்னா, யாரெல்லாம் ஏன் பிரீத்தி அக்கா டொனேஷன் வேண்டான்னு சொல்லி வீடியோ போட்டாங்க அப்படின்னு கேட்டாங்களோ அவங்ககிட்டையெல்லாம் நான் சரியில்லை அப்படின்னு என்னை பற்றி நிறைய நெகட்டிவான விஷயங்களையும் தப்பு தப்பான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு துளி கூட நன்றி இல்லை. இந்த சேனல்லேருந்து பணம் வந்ததுக்கப்புறம் தான் அஸ்திவாரம் போட்டு நின்றுக்கிட்டு இருந்த இந்த கோயில் உருவாகி துவாரகாமாயே நம்ம கட்டியிருக்கோம் அப்படிங்கிற போது அவங்கள பற்றி நம்ம தப்பாக சொல்லலாமா அப்படிங்கிற எண்ணம் துளி கூட இல்லை. ஸோ இவங்க வந்து ஏற்கனவே இந்த கமெண்ட்டை எனக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. என்னோடய வீடியோவில் இது எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்களே பார்த்துக்கோங்க, ஸ்க்ரீனில் வைக்கிறேன். ஸோ மக்களை, இதுலேருந்து என்ன தெரியுது? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோயிலுக்கு போனால் போனோமா, சாமி கும்பிட்டோமா, யார்கிட்டையும் பேசாமல் மௌனமாக வீடு வந்து சேர்ந்தோமான்னு இருங்க. அங்கே இருக்கிற அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருக்கிட்டேயோ இல்லை பூசாரிக்கிட்டேயோ உங்களோட பர்சனல்ஸை முதல்ல யாருக்கிட்டையும் சொல்லி பழகாதீங்க அப்படின்னு நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன். கோயிலுக்கு போனால் அங்கே உட்காந்து அலறது, யாராவது வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டால் அவங்கக்கிட்ட உங்கள் விஷயத்த சொல்கிறது, ஏன் ஈவன் என்கிட்ட நான் கேட்காமலே ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு உங்கள் பர்சனல்ஸை சொல்கிறீங்க. இப்போ நான் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து கான்ஃபிடென்ஷியலாக இருக்குது. இதுவே நீரஜா மாதிரியோ இல்லை லக்ஷ்மி மாதிரியான ஆள்கிட்ட நீங்கள் போய் மாட்டிக்கிட்டீங்க, உங்கள் பர்சனல்ஸை சொல்லிட்டீங்க அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ இந்த பொண்ணுக்கு என்ன கதியோ அதுதான் உங்களுக்கும் நடந்திருக்கும். இது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஏன் முதல்ல நீங்கள் உங்கள் கஷ்டத்தை வெளியில் சொல்கிறீங்க? ப்ரேயர் பண்ணிக்கோங்க, ப்ரேயர் பண்ணிக்கோங்க சிஸ்டர். யார் ப்ரேயர் பண்ணாலும் அது வந்து நடக்காதுன்னு சொல்ல மாட்டேன், நடக்கும். ஆனால் உங்களோட எஃபர்ட்ஸ் அதில் இருக்கணும்னு நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் அவங்கவுங்க பூஜை பண்ண மாட்டீங்க, எஃபர்ட்ஸ் போட மாட்டீங்க, சத்சரிதம் படிக்க மாட்டீங்க. சும்மா நீங்கள் ஃபோன் போட்டு ப்ரே பண்ணிக்கோங்க சிஸ்டர், நீங்கள் ப்ரே பண்ணுங்கள், நீங்கள் கேட்டு சொல்லுங்கள், இதனால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. இப்படி போய் எல்லாருக்கிட்டையும் பர்சனல்ஸ் சொன்னால் உங்கள் பர்சனல்ஸை தெரிஞ்சுக்கிட்டு இப்படி தான் உங்களை வந்து எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுவாங்க. ஸோ ஜாக்கிரதையாக இருங்க. இனிமேலாவது உங்கள் பர்சனல்ஸை யார்கிட்டையும் சொல்லி பழகாதீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலயமா சொல்லிக்கிறேன். நன்றி.